அந்த பிள்ளைங்களாம் உடம்பு சரியில்லாத பிள்ளைங்க.
சரி, உட்கார வைக்கிறது சரி, கட்சி சார்பாக ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க உங்களுக்கு. ஒரு ஜூஸ் ஏதாவது கொடுங்க. வந்திருக்காங்க கூட எல்லாரும் மெனக்கெட்டு தான் நிற்கிறாங்க அரை மணி நேரமா. இல்லை, அது ஏற்பாடு பண்ணுங்க கட்சி சார்பாக. சும்மா வெட்டி
சாயந்தரம் வரைக்கும் நிற்கிற பரவாயில்லையா? கிளம்பி விட்டு.
ஒரு மணி நேரம் வந்து டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும். சார் பேர் என்ன நோட் பண்ணிக்க, நோட் பண்ணிக்கிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறதுங்கிறத தெளிவாக சொல்லுங்க.
இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு?
தம்பி ராஜ் டிவி இங்கே திரும்பி எடுங்க. தொடர்ந்து ஏற்கனவே 117 தொடர்ந்து கொடிக்கால்பாளையம் 4, 5 வார்டுகளில் பூத்து நம்பர் 117, 120 தொடர்ந்து வந்து வாக்குப்பதிவு இயந்திரம் 118, 120 இரண்டு பூத்தம் வந்து தொடர்ந்து வந்து வாக்குப்பதிவு இயந்திரம் குளறுபடியில் இருக்கு. இதை வந்து உடனடியாக தேர்தல் அதிகாரிகளும் அரசியல் கட்சிகளும் கவனத்தில் கொண்டு வரணும். இது இஸ்லாமிய பகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதத்தை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் திருவாரூர் கொடிக்கால்பாளையம் பூத்திலிருந்து பேசுகிறேன். இங்கே மெஷின், இவிஎம் மெஷின் வந்து அடிக்கடி ஃபால்ட் ஆகுது. அது இங்கே மட்டுமல்ல, பாரத் ஸ்கூல்லேயும் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக தான் அந்த இவிஎம் மெஷினே தேவையில்லைன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டு முதற்கொண்டு அதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த நிச்சயமாக இது ஃபெயிலியராக ஆகி கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் உணர வேண்டும், நிர்வாகமும் உணர வேண்டும், இந்த கோர்ட்டுகளும் உணர வேண்டும் என்று நான் தாழ்மையோடு இந்தியன் முஸ்லீம் லீக் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வீடியோ தானே.
வீடியோ தானே. வஹாப வந்து மட்டும் எடுங்க. நான் பெரிய மனுஷன்.
நல்லா பண்ணிடணும்
நல்லா எடிட் பண்ணுங்க.
சரியா?
கண்ணாடி போட்டு நல்லா அழகா இருக்கும்.
அண்ணா, ஜேம் தெருல இப்ப என்ன சொல்றாங்க, உஸ்மான் பா மூத்தா போனதுக்கு பிறகு அடுத்த உஸ்மான் பா இவர் தான் சொல்றாங்க.
அடுத்து 746.
ஓ ஆமா.
எப்ப பார்த்தாலும்.
740.